ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். ஸோ இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று ரிலீஸ் ஆன சிவகார்த்திகேயன் அவரோட ஒரு புது படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் டீசர் பயங்கரமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிவகார்த்திகேயன் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்று ஒரு ஆங்கர் ஆரம்பித்து ஒரு சின்ன சின்ன ஸ்டேஜ் ஷோலாம் பண்ணி மிமிக்ரி பண்ணி இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஆக்டராக வளர்ந்துருக்காரு அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளை எப்படி சொல்கிறது, ஒரு கனவுன்னு கூட நினைக்க முடியாது, அந்தளவுக்கு ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் அந்த காலகட்டத்தில் அவர் ஆங்கர் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் ஒரு கனவு டைரக்டர்னு சொல்லலாம் ஏஆர் முருகதாஸ் சார் அவர்களை. அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் படத்தில் தான் இன்றைக்கி வந்து அவர் நடிச்சிட்ருக்காரு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா படம் வேறு லெவலுக்கு வந் இல்லை வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் அந்த ஃபஸ்ட் லுக் அந்த டீசரை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அது வேறு லெவலில் ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இருக்குது. இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பத்திரிகையாளர்கள் அதே மாதிரி திரை விமர்சனங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு துப்பாக்கி டூ மாதிரி ஒரு படமாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த படம் வந்து ஒரு சிவகார்த்திகேயனுக்கு வந்து இன்னொரு ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும். அதாவது சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு எல்லா ஜானல்லையும் நடிக்கிறாரு, காமெடி நல்லா வருது, டான்ஸ் நல்லா வருது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ரெமோ படத்தில் பார்த்திங்க அப்படின்னா கெட்டப் சேஞ்ச் பண்ணியே நடித்து அந்த படமும் பயங்கரமான சக்ஸஸாக இருக்குது. ஓவராலாக பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தளபதிக்கு அப்புறம் ஒரு என்டர்டெய்னராக குழந்தைகள் குடும்பங்கள் அதிகமாக விரும்பி பார்க்குற ஒரு ஒரு கதாநாயகனாக இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப ஆக்ஷன் படங்களில் இவர் பெரிய லெவலில் ஈடுபாடு இல்லை, எந்த படங்களும் பெரிய லெவலில் வரல ஆக்ஷன் படங்கள் எதுவும். ஆனால் அமரன் படம் ஓரளவுக்கு ஆக்ஷன் படமாக இருந்துச்சு. ஆனால் பட்டு அது ஒரு பயோகிராஃபிங்கிறப்ப அதுக்கு மீறி ஒரு ஆக்ஷன்ஸ் வந்து அதில் பண்ண முடியல. இந்த படம் முழுக்க முழுக்க பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் லுக் டீசர்லேயே வந்து நம்ம பார்க்க முடியுது. இன்னொன்று, ஏஆர் முருகதாஸ் சாரை பற்றி நமக்கு தெரியும். இந்த மாதிரி ஆக்ஷன் படமாக இருக்கட்டும் இதெல்லாம் வந்து வேறு லெவலில் அவர் இருப்பார், எடுப்பார். ஏன்னா துப்பாக்கி டூலாம் துப்பாக்கிலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அடுத்தடுத்த சீன்ஸ் என்ன அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் இருக்கும். தளபதி விஜய் அவர்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா அந்த படம் ஒரு பயங்கரமான ஹிட்டு.
ஓகே, இப்போ சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஆக்ஷன் ஓரியன்டாக கதையில் தான் நடிச்சிட்ருக்காரு. இந்த படத்தை இயக்கிறது ஏஆர் முருகதாஸ் சார். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறது அண்ணன் anirudh அவர்களுடைய மியூசிக் வேறு. அவரும் மியூசிக் பண்ணுறாரு. ஓகே, இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக ஒரு மாதமாக கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தோட டைரக்டர் முருகதாஸ் அவர்கள் வந்து சல்மான் கான் அவர்களுக்கு வந்து சிக்கந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கிடையில் வந்து ரஜினி சார் வந்து தர்பாருங்கிற ஒரு படம் கொடுக்குறப்ப அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் போகல அப்படிங்கிறப்ப டைரக்டருக்கு ஒரு இறங்குமுகம் எல்லாருக்குமே இருக்கும்ல படம், அதுவும் பெரிய ஆக்டரை வச்சு நம்ம படம் எடுக்கிறப்ப அந்த படம் ஃபெயிலியர் ஆகிறப்ப அந்த இப்போ மித்த படங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்தவங்களாக இருக்கட்டும் இல்லை மித்தவங்களாக இருக்கட்டும் கொஞ்சம் யோசித்து இது பண்ணுவாங்க. அதே மாதிரி படம் போய்கிட்டு இருக்குது, கொஞ்சம் பட்ஜெட்டு கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கிறப்ப படத்தை ஸ்டாப் பண்ணிவிட்டு பின்னாடி பார்த்துக்கலான்ற மாதிரி யோசிப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த சிக்கந்தருங்கிற சல்மான் கானுக்கு அவருக்கு எடுத்திருந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ராப்பில் இருந்திருக்கு. மறுபடியும் வந்து இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கப்பயே வந்து அவர் பாலிவுட்டில் இருந்த ஒரு சல்மான் கான் அவர்கள் வந்து ஒரு கண்டிஷன் மாதிரி இது பண்ணிட்டார். இந்த படத்தை நீங்கள் கையோட முடிச்சு கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணவும் வேறு வழி இல்லாமல் இந்த படத்தை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு முருகதாசர் அவர்கள் அந்த படத்தை வந்து எடுக்க போயிட்டாங்க. ஸோ அதனால தான் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் படம் வந்து முடியறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இன்னமும் மறுபடியும் ரீஸ்டார்ட் ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ரீஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த படத்தை. சரி, ஓகே, நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு கலவையான விமர்சனம் இருக்குது சிவகார்த்திகேயன் அவர்கள் மேலே. ஏன்னா அவர் எல்லா ஜானல்லையும் நடிக்கிறாரு, பார்த்திங்க காமெடி என்டர்டெய்னராக இருக்கிறாரு, இன்னொன்று கெட்டப் மாற்றியும் ஒரு வித்தியாசமான கேரக்டர்லேயும் நடித்து இது பண்ணுறாரு, படம் ஓடுது. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்ஷன் படம் இப்போ இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஃபோக்கஸ் பண்ணாத ஒரு இடம், ஒரு ஜானர் என்ன அப்படின்னா ஆக்ஷன் படம். இந்த ஆக்ஷன் படங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவருக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் நிறையா மாதிரி விமர்சனங்கள்லாம் பேசி வச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் வந்து மக்கள் மைண்ட் செட்டில் இருக்கிற அந்த ஒரு தாட் இருக்குல்ல, அதை ரிமூவ் பண்ணுற மாதிரி ஒரு ஷூட்டு வந்து தாம்பரத்துக்கு பக்கத்தில் ஒரு பிரிட்ஜில் வச்சு ஒரு ஷூட் நடந்தது. அந்த ஷூட்டை வந்து பொதுமக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோ எடுத்து அது பயங்கரமாக பார்த்திங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆச்சு. அதாவது ரோப் போட்டு ஒரு பாலத்திலிருந்து சிவகார்த்திகேயன் வந்து எந்த டோப்பும் போடாமல் கீழே குதிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுக்கிறாங்க. இன்னொன்று அது வந்து ஒரு எல்லா பப் அதாவது ரொம்ப ப பப்ளிக்கு ரொம்ப அதிகமாக கூடுற இடம், அந்த மாதிரி இடத்துலையே வந்துட்டு இதை பண்ணுறப்ப இது ஒரு வகையில் சிவகார்த்திகேயன் வந்து ஆக்ஷன் படம் பண்ணுறாரு. ஸோ எந்த ஒரு டூப்பும் போடாமல் அவரே வந்து அதை பண்ணுறாரு அப்படிங்கிறத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காண்டி அங்கே ஷூட் பண்ணாங்களா என்னன்னு தெரில. அது ஒரு வகையாக கூட இருந்திருக்கலாம். ஓகே, இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதோட ஃபர்ஸ்ட் லுக் அந்த சின்ன டீசர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு தோணுது. என்ன அப்படின்னா, ஒரு பெரிய கார் பார்க்கிங் நிறைய வந்து மேலே டாப் ஆங்கிளில் வச்சு எடுத்துருக்குறாங்க. ஸோ அது வந்து ஏதோ ஒரு இதை மென்ஷன் பண்ணுறதுக்காண்டி எடுத்திருக்காங்களா, இல்லை அது ஒரு கார் ஃபேக்ட்ரியா, இல்லைன்னா அது ஒரு ஏதோ ஒரு பெரிய ஐடி கம்பெனியா, இல்லை ஏதோ ஒரு பெரிய கம்பெனியோட பார்க்கிங்கா அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிவகார்த்திகேயனோட அந்த ஆக்ஷன்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு நமக்கு வந்து சிவகார்த்திகேயனை நம்ம வந்து ஆக்ஷனோடு நம்ம பார்த்ததில்ல. ஃபைட் சீனு இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்ரவுண்ட் மியூசிக்கும் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடித்து தட்டியிருக்க அப்படி anirudh இந்த இதுலேயே கிட்டத்தட்ட இந்த டீசர் இந்த டைட்டில் கிளிம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகி த்ரீ ஹவர்ஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றம்பது பேர் அந்த இதை பார்த்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை நம்ம பார்க்குறப்ப அங்கே குண்டு வெடிக்குது, துப்பாக்கி தூக்கிட்டு போகிறாங்க, விற்கிறாங்க. ஸோ யாரையோ கடத்தி வச்சுருக்கிறாங்க. அந்த கடத்தி வச்சவங்கள இவர் காப்பாற்ற போகிறாரா, இல்லை இவர் தான் அவங்கள கடத்தி வச்சுருக்காங்களா, ஒன்றும் புரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு இது போய்கிட்டுருக்கு. இந்த படத்தோட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று வரைக்கும் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த படம் வந்து சிங்க நடை, அப்புறம் ராஜ நடை, சம்திங் என்னென்னமோ இப்போ பேரெல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு ஃபேன்ஸ் எல்லாம் இது பண்ணிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து இதோட பேர் வந்து என்ன ஓப்பனாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, மதுராசி அப்படின்னு சொல்லிட்டு பேரை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ். ஸோ அவங்க தான் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? ஓகே, மதராசி அப்படின்னா உங்களுக்கு எல்லாருமே தெரியும், மெட்ராஸோட இன்னொரு பேர் தான் மதராஸ், மெட்ராஸ் சாரி சென்னையோட இன்னொரு பேர் தான் மெட்ராஸு.
ஓவராலாக வந்து சவுத் இந்தியாவோட ஒரு கேபிட்டலாக இருந்தது. எப்போனா நம்மளுடைய ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் அந்த கேபிட்டல் ஆஃப் சவுத் இந்தியா வந்து மெட்ராஸ் தான். ஆனால் இன்றைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நார்த் சைடில் நீங்கள் போகிறீங்க வைக்கிறீங்க அப்படின்னா நம்மளை வந்து அந்த சவுத் சவுத் இந்தியா, அதாவது சவுத் இந்தியானா ஒன்றும் இல்லை, பெங்களூரு, கேரளா, தமிழ்நாடு இவங்களெல்லாம் மதராசின்னு தான் கூப்பிடுவானுங்க நார்த் சைடில் உள்ளவங்க. ஸோ அப்படிங்கிறப்ப இந்த படத்துக்கு அதே பேர் மதராசி அப்படிங்கிற பேரே வச்சுருக்கிறாங்க. இன்னொன்று, இந்த மதராசிங்கிற படம் வந்து ஏற்கனவே வந்து அந்த டைட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுன் சார் ரெண்டாயிரத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறுலேயே வந்து அவர் வந்து அந்த படத்தை எடுத்திருந்தார். அந்த படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவருடைய க்ளோஸ் ஆனவங்கள கடத்தி வைக்கிறாங்க, பேரண்ட்ஸையோ சம்திங் ரிலேட்டிவ் யாரையோ கடத்தி வைக்கிறாங்க. அப்போ வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்காண்டி ஒரு ரெண்டு பேரை கொல்றாரு. கடைசியில் ஒருத்தனை கொல்ல முடியல, அவனை தேடி போய் கொல்றாரு. அதுதான் கதையாக இருந்தது. ஸோ இந்த படமும் பார்த்திங்க அப்படின்னா அது ஓரியன்டாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஆனால் ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் கண்டிப்பாக சிவகார்த்திகேயனுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷன் படத்துலையும் நடிக்கலை. ஸோ இது வந்து ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கிறப்ப கண்டிப்பாக அவருக்கு வந்து இது ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல ஒரு இப்போ ஒரு மனுஷன் வந்து அவன் வளர்றான். அவன் வளர்றப்ப அவனோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு தற்பெருமையும் இல்லாமல் எவ்வளோ வளர்ச்சி இருந்தாலும் தான் வந்த அந்த இடத்துல மொதல் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்குங்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னொன்று, ஹம்பிளாக இருக்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் இந்த சினி ஃபீல்டில் தெளிவாகவும் இருக்கணும். அந்த ரெண்டுமே இருக்கிற ஒரு ஆக்டர் வந்து சிவகார்த்திகேயன். அதை எல்லாருமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். எவ்வளோ நடிப்பு திறமை இருந்தாலும் வச்சாலுமே பார்த்தீங்க அப்படின்னா சினிமாவில் ஒரு நெப்போட்டிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது சினிமா பாலிட்டிக்ஸ் அங்கே வந்து நிறையா இருக்கும், எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஏன்னா சினிமா பேக்ரவுண்ட்லேருந்து வர நடிகர்கள், ஒரு பெரிய ஆக்டரோட பையன் இல்லை ஒரு ப்ரொடியூசரோட பையன் இல்லை ஒரு டைரக்டரோட பையன் வரப்போ அவங்களுக்கு இருக்கிற ரெஸ்பான்ஸுக்கும் சினிமாவில் இருக்கிற அந்த சப்போர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஆனால் ஒரு சாதாரண ஒரு ஸ்டேஜ் அப் பண்ணி ஒரு மி மிமிக்ரி மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக இருந்து ஒரு டிவி ஷோவில் வந்து பண்ணி அதுக்கப்புறம் ஆங்கர் ஆகி அதுக்கப்புறம் சின்ன சின்ன படங்களை நடித்து இன்றைக்கி ஒரு பெரிய ஹீரோக்களுக்கு போட்டியாக, அதே மாதிரி இவருடைய வசூலும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹிமாலயா வசூல். அமரன் படம்லாம் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட த்ரீ ஃபிஃப்டி க்ரோர்ஸ் கிட்ட கலெக்ட் பண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய லெவலையே வேறு மாதிரி ஆக்கிருச்சு.
அவருடைய லெவலே வேறு மாதிரி ஆக்கிருச்சு. அப்படிங்கிறப்ப இன்றைக்கி இருக்கிற ஒரு டாப் ஃபைவ் ஆக்டரில் இவர் எப்படியும் பெரிய லெவலில் இருக்கிறாரு. அப்போ நிறைய ப்ரொடியூசர்ஸும் என்ன பண்ணுறாங்க, இவருக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வில்லிங்காக இருக்காங்க. ஏன்னா போட்ட இன்கம் ட்ரிபிள் மடங்காக கிடச்சிருது. இன்னொன்று, எந்த ஒரு கரைச்சலும் கிடையாது. எல்லா விஷயத்துலையுமே கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், எந்த ஈகோ இல்லாத ஒரு மனுஷன், ஏதாவது ஒரு தவறுகளை சுட்டி காட்டினாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு கேரக்டர் இவர்கிட்ட இருக்குது. இன்னொன்று முக்கியமான விஷயம், இவ்வளோ நெப்போட்டிசம் இருந்தாலும் அதையும் தாண்டி தெளிவாக சினிமா ஃபீல்டில் ஒரு க்ரோத்தையும் வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் போயிட்டுருக்கார்ல, அதெல்லாம் பெரிய விஷயங்க. அந்த விஷயத்தில் சிவா, அவர் சிவகார்த்திகேயன் வந்து வேறு லெவல்னு தான் சொல்ல முடியும். இன்னொன்று, இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போய்கிட்டே இருக்கிறப்ப நம்ம சொல்லிக்கிருந்தோம், இதில் போயிட்டார், பராசக்தி படத்துக்கு போயிட்டார். ஏன்னா இங்கே ஒரு முருகதாஸ் வந்து சிக்கந்தர் படம் எடுக்க போகணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த படத்தை ட்ரா பண்ணிவிட்டு போனதுனால நம்ம இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா பராசக்தி படத்தில் வந்து சூர்யா சார் நடிக்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் பார்த்திங்க அப்படின்னா அந்த சுதா மேடமுக்கும் இவங்களுக்கும் சூர்யாவுக்கும் சில ஒரு சில கருத்து பட படத்தில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்ததுனால அந்த படம் சூர்யா சார் பண்ணலை. அப்போ பண்ணலைங்கிறப்ப கேள்விப்படுறத இவர் சிவகார்த்திகேயன் என்ன பண்ணுறாரு, இவரே போயிட்டு வாண்டடாக வந்து கேட்குறாரு. எந்த ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு அமரன் படம் பயங்கர ஹிட்டு, படம் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக கலெக்ஷன் பண்ணுற ஹீரோக்களில் ரெண்டாவது இடத்துல மூணாவது இடத்துல வந்துட்டார். ஆனால் இப்படி இருக்கிறப்ப இவரே போய் என்ன பண்ணுறாரு, வாண்டடாக எந்த ஒரு ஈகமுமே இல்லாமல் சுதா மேடம்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இந்த படத்தில் நான் நடிக்கிறேன் மேடம், என்ன கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இவரே வந்து பார்த்திங்கன்னா இவருடைய சினிஃபீல்டில் இவருடைய வளர்ச்சிக்கு இவரே வந்து ஒரு சில விஷயங்களை ஈகோலாம் விட்டு கொடுத்துட்டு போயிட்டு இறங்கி போய் வாய்ப்புகளை தக்க வச்சுக்கிறார். அப்படிங்கிற இப்போ இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம், நல்ல விஷயம். யோசித்து பாருங்கள். அவங்களாம் வந்து கேட்கட்டும், இல்லை மூணாவது நபர் மூலமாக இது பண்ணியிருக்கலாம், வச்சுருக்கலாம், ஏதாவது நான் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பண்ணலை. டைரெக்டாக போயிட்டு இதில் நானே நிற்கிறேன் மேடம், எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக இருக்கிறவர், பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் உள்ள ஹீரோ உள்ள இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறப்ப வந்து ஓகே அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. படத்தோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு, பராசக்தியோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு, அதுவும் வேறு லெவலில் இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்க்கணும், ஒரு சிவகார்த்திகேயன் வந்து ஹம்பிளாக இருக்கிறது மட்டும் கிடையாது, இன்னொன்றும் அவர் கொஞ்சம் தெளிவான ஒரு நமக்கு புரிய வருது. ஓகே, இன்றைக்கி இவருடைய வலிச்ச வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு காரணம் இவருடைய திறமையாக இருக்கலாம், இல்லை இவருடைய பொறுமையாக இருக்கலாம், இன்னொரு பக்கம் இவருடைய தெளிவாக இருக்கலாம். ஆனால் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிவகார்த்திகேயன் அவர் ஒரு சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருப்பார். அவார்டு ஃபங்க்ஷன்லேயும் சரி, அதேமாதிரி ஏதாவது ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புலேயும் சரி, ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பார். ஏன்னா ரீசெண்டாகவும் பார்த்தீங்க அப்படின்னா அமரன் படத்துக்கு தான் அவருக்கு முழு சம்பளமே கிடச்சிருந்துருக்கு. கிட்டத்தட்ட கமல் சார் வந்து படத்தை ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு செக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். ஆனால் நான் நிறையா படங்களுக்கு எனக்கு வந்து எனக்கு வர வேண்டிய நிறையா சம்பளம் பாக்கிகள் நிறையா இருக்குது, தரமாட்டுறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் இந்த சினிமாவில் அவர் சந்திக்கிற ஒரு சில சேலஞ்சஸ் எல்லாம் அதையும் ஷேர் பண்ணியிருந்தார். இப்படி ஒரு மனுஷன் இருந்தாலுமே பல நெப்போட்டிஷன்கள், அதே மாதிரி சில அவதூறுகள் நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க நிறையா. இதெல்லாம் வந்து அதை பற்றிலாம் வாயை திறக்காமல் அப்படியே வச்சுட்டு இன்றைக்கி ஒரு கலெக்ஷன்லேயும் சரி, ஒரு என்டர்டெய்னிங்லேயும் சரி, க்ரௌடும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு டிக்கெட்டே இருக்காது, அந்தளவுக்கு புக்கிங்லேயும் சரி எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைந்தது சாதாரணமே கிடையாது. அவ்வளோ தூரம் அவர் உழைப்பை போட்டிருக்கிறாரு. இன்னொன்று தெளிவாகவும் இருந்திருக்காங்கன்னு அந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, இவருடைய வளர்ச்சியை குறித்து அதே மாதிரி இந்த படம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மதராசி படம், இந்த மதராசி படமாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த பராசக்தி படமாக இருக்கட்டும், இந்த படம் மதராசி படம் இவருக்கு ஒரு ஆக்ஷன் படமாக, ஒரு துப்பாக்கி மாதிரி விஜய் சாருக்கு இருந்த ஆக்ஷன் படம் மாதிரி இவருக்கு இருக்குமா, இவருக்கு செட் ஆகுமா அப்படிங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா கமெண்ட் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பராசக்தி படம் இருக்குல்ல, அந்த படம் இன்னொன்று அந்த மேடம் வந்து சுதா மேடம் வேறு லெவலில் யோசிக்கிறவங்க, அந்த படம் எப்படி இருக்கும், அதை பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ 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 வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில்.